Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ வந்து அக்ரிகல்ச்சர் எக்ஸாமுக்கு இப்ப நோட்டிபிகேஷன்ஸ் வந்திருக்கு. இந்த நோட்டிபிகேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம பயிற்சி மையம் ப்ரொவைட் பண்றோம். இதுல அக்ரி வித் ஜிகே இது ரெண்டுமே ஒட்டுக்காகவோ தனித்தனியாகவோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் வந்து ஆஃபர் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஓகே, சோ இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி மையத்துல இது மூணாவது பேட்ச் நம்ம எடுக்கிறோம். நம்ம பயிற்சி மையத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து அக்ரி ஆபீசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேட் லெவல்ல நிறைய ரேங்க்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம். இது நம்முடைய தேர்ட் பேட்ச். ஓகே, இதுல வெற்றி அப்போ இவங்க இந்த கேண்டிடேட் எல்லாம் வெற்றி பெற்று இப்போ அக்ரி ஸ்டாஃபா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு சில பேர். ஓகேங்களா? சோ இப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம எப்படி ப்ரொவைட் பண்றோம், அது இல்லாம இதுல என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் அப்படின்றதெல்லாம் நான் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு கிளியரா சொல்றேன். ரைட், இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து அக்ரிக்கும் கிடைக்கும், ஜிகேக்கும் கிடைக்கும். அக்ரியில வந்து 10 யூனிட்ஸ், ஓகே, ஜிகேல 11 யூனிட்ஸ். இதெல்லாம் பிரிண்டட் மெட்டீரியலா போஸ்டல் மூலியமா உங்களுக்கு நாங்க வீட்டுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவோம், அனுப்பிடுவோம், சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சோ உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி இருக்கு, இதனுடைய சாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த மாதிரி agriculture exam GK study materials, agri study materials samples வேணும்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், அதை நீங்க பார்க்கலாம். ரைட், இப்போ இந்த அக்ரியில எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 யூனிட்ஸ்க்கும் நாங்க வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். நல்லா நூக் அண்ட் கார்னர் ஃபுல்லா கவர் ஆன மாதிரி இருக்கும். நீங்க சாம்பிள்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓகே, அதே மாதிரி ஜிகேலயும் இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு என்ன பண்றோம்னா 6th to 10th school book PDF உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறோம். உங்ககிட்ட ஸ்கூல் புக் இருந்தா படிச்சுக்கலாம், இல்லைன்னா நாங்களே அது பிடிஎஃபா கொடுத்துறோம். ஸோ இந்த சாம்பிள்ஸ் வந்து நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனீங்களா உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகே, பார்க்கலாம் நீங்க எப்படி இருக்குன்னு ஒரு வெரிஃபை பண்ண முடியும். இது இந்த ஸ்டடி மெட்டீரியலோட ஃபீஸ்ல இருந்து ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் ஆஃபர் பண்றோம். ஃபீஸ் என்னன்றது டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி இதுல ஒரு நிறைய ஆஃபர்ஸ் வந்து இப்ப கிரியேட் பண்ணியிருக்கோம் அக்ரிகல்ச்சர் எக்ஸாம்ஸ்க்காக. ஓகே, இப்போ என்னென்ன ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அக்ரி சப்ஜெக்ட்ல 10 யூனிட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ப்ரொவைட் பண்றோம். ஓகே, அப்போ ஒரு 1000 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அதே மாதிரி ஜிகேல 11 யூனிட்ஸ் இருக்கு இல்லையா, இதுல ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் ஒரு ஃபுல் மாடல் 1100 கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா கிடைக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல 6th to 10th ஒரு 800 கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா கிடைக்கும். ஓவராலா ஃபுல் மாடல்ல வந்து 3 மாடல் நடத்த போறோம். அது ஒரு 900 கொஸ்டின்ஸ் கிடைக்கும். இது வந்து ஸ்டேட் லெவல் எக்ஸாமே நடத்துவோம், அதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ல உங்க ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு வரைக்கும் தெரியும். இது ஒரு டைப், இது வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் ஆஃபர் பண்றோம். இது இல்லாம என்ன பண்றோம்னா ஃப்ரீ வீடியோ கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். ஓகே, அக்ரிக்கும் ப்ரொவைட் பண்றோம், ஜிகேக்கும். அக்ரியில எக்கனாமிக்ஸ் பார்ட்டுக்கு மட்டும் ப்ரொவைட் பண்றோம். ஓகே, ஏன்னா இந்த அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸ் அப்படின்றது அதிகமா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பகுதி. ஒரு குறைஞ்சபட்சம் வந்து இதை பாத்தீங்கன்னா ஒரு 40-50 கேள்வி வரைக்குமே கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த வீடியோ கிளாஸை டோட்டலா உங்களுக்கு ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம், இந்த ஒரு சப்ஜெக்ட்ஸ் மட்டும் அக்ரியில. அதுக்கப்புறம் ஜிகேல பாலிட்டி சப்ஜெக்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதி, அதிகமா கேள்வி கேட்கக்கூடிய பகுதி. அதுக்கப்புறம் யூனிட் 9, ஓகே, அதையும் வந்து நாங்க இதுல வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். இதுல வீடியோ கிளாஸஸா வந்துரும். பிளஸ் இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட், எங்களுடைய மொபைல் ஆப் உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்து இது ஃப்ரீ டெஸ்டா எழுதுற மாதிரி கொடுத்துருவோம். இந்த மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டர்ல வந்துரும். அப்ப இந்த எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னா இதுலயும் உங்களுக்கு வீடியோ கிளாஸ் இல்லாம எக்ஸ்ட்ரா டெஸ்ட் இருக்கும், டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கும். பாலிட்டியும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா டெஸ்ட் இருக்கும், யூனிட் 9 எக்ஸ்ட்ரா டெஸ்ட் இருக்கும். அப்ப டோட்டலா உங்களுக்கு ஒரு 4300 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், 4300 கொஸ்டின் and answers வந்து இந்த study materials agri plus general studies இது வாங்குறவங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். எனக்கு அக்ரி மட்டும் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் மட்டும் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணுவோம், அக்ரிக்கு உண்டான கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா பண்ணுவோம். எனக்கு ஜிகே மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னா அப்போ உங்களுக்கு பாலிட்டி யூனிட் 9 வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணுவோம், பிளஸ் அதுக்குரிய கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க ரெண்டுமே வாங்கும் பொழுது 3000 ரூபாய் ஃபீஸ் ஆஃபர் இல்லாம இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய சாம்பிள்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ கீழே வந்து ஒரு ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஒன்னு ஆட் பண்றேன். இதுல ரெகுலரா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸோ, மாடல் கொஸ்டின்ஸ் பேப்பரோ, குயிஸோ இந்த மாதிரி நிறைய ஆட் பண்றோம். டெய்லி கொஸ்டின்ஸ் போடுறோம், அதுவும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெலிகிராம் சேனல்ஸ் வந்து ஒன்னு ஆட் பண்றோம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே அது இருக்கும். ஓகே, இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் பாருங்க. சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பார்க்கறதுக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க, அந்த நம்பரும் கொடுத்துறேன். எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க. நீங்க வந்து ஜாயின் பண்றதா இருந்தா பயிற்சி மையத்தில் இமீடியட்டா ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு அக்ரி ஆபீசர் ஆகிறதுக்கு பயிற்சி மையம் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.